நிறைய வந்து குட்டிங்க வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். இதுங்கெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி. ஜோடி வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லிட்டே இருக்காங்க இந்த குட்டி. ஜோடி வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த குட்டி. சின்ன குட்டி தான். எந்த ஊர் நீங்க? பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றாங்க. இங்க வந்து ரெண்டு பாத்துட்டு இருக்கீங்க பாருங்க. இது ரெண்டுமே இல்ல, இதுங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய குட்டிங்க. அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய குட்டி தான். இதுங்கெல்லாம் இப்போ வாங்கிட்டு போனா பக்ரீத்துக்கு வந்து சேல்ஸ் வந்து பண்ணலாம். முடி கம்மியா இருக்கு, மற்றபடிக்கு நல்லா கொஞ்சம் பெரிய குட்டி தான்.
பதினாலு வேலு சார், பதினாலு வேலு.
ஸோ இது ஒண்ணு மட்டுமே வந்து பதினாலு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து இருக்கு பாருங்க. அது இன்னும் பல்லெல்லாம் வந்து போறதுக்கு இன்னும் நாள் எடுக்கும். பேசினா இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இதை வந்து பாருங்க, நல்லா இருக்கு குட்டி. என்ன ரேட்னா? ஜோடி ஜோடி பதினேழா?
నిన్ను కూడా కేటని.
ஜோடி பதினேழாயிரம். எல்லாம் வந்து குட்டிங்க நிறைய வந்து வச்சிருக்காங்க. ஸோ வாங்குறத நீங்க வந்து கரெக்டாக வந்து தேர்ந்தெடுத்து வாங்க குட்டிங்க. ஸோ கலரெல்லாம் ஒன்று தான், ஆனால் வந்து நினைச்ச மாதிரி வந்து சைஸ் வராது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குட்டியாக தேர்ந்தெடுத்து வாங்குங்கன்னா நல்லா வந்து வெயிட் வரும். ஸோ நல்லா வந்து அருமையாக வரும். அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி நல்லா வந்து தேர்ந்தெடுத்து வாங்குங்க எப்பயுமே. ஸோ கம்மி ரேட்டு கொடுக்குறான்ட்டு ஏதோ ஒரு குட்டியை வந்துட்டு எப்பயுமே வந்து வாங்கிட்டு போயிடாதீங்க. ஸோ ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகம்னாலும் சரி, நல்லா குட்டியை வந்து வாங்கிட்டு போங்க. எல்லாம் இது கொஞ்சம் பெரிய குட்டி தான்.
என்ன அதுக்கு முடி தான் கம்மி, மற்றபடி கொஞ்சம் பெரிய குட்டி தான். நிறைய பேர் முடி இருக்கிறத வந்து விரும்புவாங்க. இது வந்து முடி கம்மியா இருக்கு. என்ன ஜதனா?
ఇవే ఇరవై నాలుగు తీసింది ఇప్పుడు.
இருபத்தி நாலு வாங்கிட்டீங்களா? வாங்கிடுச்சா? இல்ல, இருபத்தி நாலாயிரம் ஜோடி வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் பெரிய குட்டி தான். இதுவும் கொஞ்சம் பெரிய குட்டி தான். உடம்பு கம்மி, நல்லா கொம்பு பளிஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து நினைச்ச மாதிரி வந்து சைஸ் வராது. இங்க வந்து ஒரு ரெண்டு குட்டி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வரும் வளர்த்தோம்னா. இந்த சைடு இது இருக்கு பாருங்க, இது வந்து நல்லா வரும். இது என்ன ரேட்னா? அது ஒண்ணு மட்டும், இது ஒண்ணு மட்டும்
పదహైదు పదహైదు చెప్తాను.
பதினஞ்சா? பதினஞ்சாயிரம் இது ஒண்ணு மட்டும். இல்லை, இது வந்து கொஞ்சம் பெரிய குட்டி தான். இது காலையிலே வந்து கேட்டோம் லைவ்ல, நம்ம முப்பது பக்கம் என்னமோ சொன்னாரு. எவ்வளோண்ணா?
இருபத்தஞ்சு ரூபா கொடு.
இருபத்தஞ்சுரையா? எல்லாமே வந்து இருபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. நம்ம வந்து கேட்கறது கொஞ்சம் பெரிய குட்டியா தான் வந்து கேட்குறோம். சின்ன குட்டி வந்து அப்படியே வந்து கேட்போம். இதை வந்து நல்லா இருக்கு ஜோடி. இதெல்லாம் வந்து அருமையா வரும் வளர்த்தோம்னா சைஸ். பெரியவர் பிடிச்சிட்டு இருக்காரு. ஜதனா இது
கூட பாரு.
ఇరవై ఆరు చెప్పండి అని
இருபத்தாறா?
చెప్పండి.
எல்லாம் சரியான ரேட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க குட்டிங்க.
ఉండే యాభై ఉండవు చూడు, యాభై చూడు, నేను చేసుకో. ఆ రెండు నా పద్దెనిమిదిన్నరేనా? ఎన్ని కావాలో చూడు, యాభై ఎత్తుకో నువ్వు.
எவ்வளோ? பதினெட்டா? ஜோடி பதினெட்டு. நல்ல
பன்னெண்டு.
பன்னெண்டாயிரம் சொல்றாங்க. எவ்வளோ? பதினொன்னா? எல்லாமே வந்து சின்ன சின்ன குட்டிங்க. ஆ, நல்லா இருக்கு. நான் வந்து ரேட்டுங்க எல்லாமே வந்து ஐயாயிரம் போயிட்டு இருக்கு.
అన్న పండగ పది లక్షలు జీతనా నా ముప్పై వేలు ఇరవై తొమ్మిది నువ్వు
முப்பது ஜோடி.
ఇరవై తొమ్మిది అడుగు.
இருபதாயிரத்துக்கு வந்து கேட்டோம், தரல. முப்பதாயிரம் சொல்றாங்க ஜோடி. எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டிங்க. எல்லாம் கொஞ்சம் இது இருக்கிறதுலே வந்து இதுதான் வந்து சின்ன குட்டி. இதே என்ன ஜோடினா?
పన్నెండున్నర.
பன்னெண்டாயிரையா? பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜோடி. ஸோ இருக்கிறதுலே வந்து சின்ன குட்டி இதுதான். ஆறாயிரம். ஸோ ஒன்று ஆறாயிரம் ரேஞ்சுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது இருக்கிறதுல சின்ன சைஸு பன்னெண்டாயிரம் ஜோடி, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்றாங்க. ஒரு பதினொன்னுக்கு அந்த ரேஞ்சுக்கு வந்து முடிக்கலாம்.
పన్నెండున్నర చెప్తాను మా జత.
அதான் ஃபுல்லாக வந்து இருக்கு குட்டிங்க. ஸோ நாம இந்த வாரம் வந்து வாங்க முடியாது போல, சரியான ரேட்டு.
ఇరవై ఏడు వేలు.
இருபத்தி ஏழு.
పిల్లలు బట్టి రేటు అన్ని నీకు అన్ని ఏమి రేటు? ఇరవై నాలుగే చెప్పు నువ్వు.
எல்லாம் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இதுக்கு மேலதான் போயிட்டு இருக்கு.
ఏం అడుగునా?
ரேட் ஆகுது. எவ்வளோ ஜோடி? இருபத்தஞ்சா? இருபத்தி அஞ்சாயிரம் ஜோடி. ஸோ இதுவும் அதுவும். ஆ.
எல்லாம் ஃபுல்லா வந்து குட்டிங்க இருக்கு. ஆனா வந்து சரியான ரேட்டு. மார்க்கெட்டு வந்தீங்களாலும் இதே ரேட்டு தான். இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், இருபத்தாறாயிரம் சொல்லுவாங்க. ஒரு குட்டி கூட வந்து வாங்க முடியாது, அந்த அளவுக்கு ரேட் இருக்கு. அதான் ஃபுல்லா வந்துருக்கு குட்டிங்க.
இருபது கேட்டு ஜோடி இருபது.
எவ்வளோ? இது ஒண்ணு நல்லா இருக்கு.
இதுக்கு நல்லா கிடையாது. இது சுத்தி நல்லா இருக்குது. ஐயா ஏம்னா
ఎంత ఇస్తావు అడుగు. ఎనిమిది వేలకి ఎంత అంటున్నావు పిల్లలు? నేను ఐదు.
ఏముండదు.
எவ்வளோ?
பதினாறு கேட்டு.
பதினாறு.
ఎత్తుకొస్తే
ஜோடி பதினாறுக்கு வந்து கேட்டு இருக்கோம். அவர் எதுக்கு எதுக்கு மேல இருபதுக்கு மேல சொல்றாங்க போல.
పంతొమ్మిదిన్నర ఇరవై కూడా వద్దు. పిల్లలు పట్టి కషాయానికి ఇస్తే ఎంత కోసుకుంటాడు ఆ రేటుకి కషాయ రేటు.
அது ஒண்ணு மட்டும் என்ன சொல்றாரு?
ఒకటి పదిన్నర సరే పది. ఓ సొమ్మును చూసి నా పదకొండు వేలు అంటే పిల్లలు పట్టుకోరు ఊర్లో, మన ఊర్లో.
எவ்வளோ?
లే కషాయికి పోసేస్తే
பத்தாயிரம்.
ఏమే
பத்தாயிரம் சொல்றாங்க அந்த ஒரு குட்டி மட்டும்.
ఓ కషాయికి అమ్మితే దుడ్లే.
ஓ, இது வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ஏன் சொன்னாங்கன்னா கால் அடிபட்டு இருக்கு, ஒரு கால் உள்ள வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் அந்த ரேட் சொன்னாங்க. இல்லைன்னா பதினஞ்சாயிரம் சொல்லியிருப்பாங்க. கால் அடிபட்டு இருக்கிறதுனால அந்த ரேட்டு. ஸோ தெரியுதானு தெரியல. முன்னாடி இருக்கிற கால் லெஃப்ட் சைடு உடஞ்சிருக்கு போல. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். அவ்வளோதான். நம்மளும் வந்து கிளம்ப போகிறோம். ஒரு குட்டி கூட வாங்கல இந்த வாரம்.